நீங்கள் இப்போது கௌபிய வழியாக ஆன்லைனில் மாவத்தகம பிரதேச செயலகத்துக்கு பணம் செலுத்தலாம்.
இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு முதல் நாங்க மலையக மக்கள் சார்பா முத நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்ன காரணம்னு கேட்டா, இந்த மலையக மக்களுக்காக 400 ரூபா சம்பள உயர்த்தி கொடுத்தது எட்டு. அதை வந்து இப்ப எதிர்கட்சியில என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எங்களோட ஓட்டை வாங்கிட்டு போய் எதிர்கட்சியில நின்றுக்கிட்டு எங்கட கொடுக்க 200 ரூபா காசை வந்து இல்லாம ஆக்குறாங்க. நாங்க போட்ட ஓட்டுல தான் இங்க போயிட்டு நாக்காளி அங்க சூடாக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதனால நீங்க எங்களோட ஓட்டை வாங்கிட்டு போனதுக்கு நீங்க முதல்ல வெக்கப்படணும் அந்த பார்லிமெண்ட்டுக்கு போனதுக்கு.
நாங்க 76 வருஷமா சம்பாரிச்சு சுகபோகமா வாழ்ந்த அது பத்தாம இப்ப எங்களுக்கு 200 ரூபா குடுக்கறதுலயே அடிச்சுக்கிற. உங்க காலம் முழுக்க நாங்க உங்கள்ட்ட பிச்சை எடுக்கணும், நீங்க எங்களுக்கு குடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் இந்த பக்கம் வருவீங்க, சரியா? நாங்க உங்களை பார்த்தா பைத்தியக்காரர், படிக்காத சமூகம்னு ஒதுக்கி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கு பிறகு அப்படி ஒரு மாற்றம் நடக்கவே நடக்காது. ஓ விட்டு நிழல் கூட இனி மலையகத்து பக்கம் வரணும்னு எதிர்பார்க்காத. உன் முகத்துல கிழிஞ்சு போச்சு ஏற்கனவே. நீ எப்ப 200 ரூபா குடுக்க கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சியோ அன்னைக்கே உன் முகத்திர கிழிஞ்சிருச்சு நல்லாவே. மேற்கொண்டு உன் நிழல் கூட இந்த பக்கம் நீ சுவாசிக்கிற காத்து கூட மலையகத்துல இருந்து உனக்காக எதிராத்தான் இருக்குமே தவிர சார்பா இருக்காது.
யாருக்காக? மக்களுக்காக போறோம்.
අපි වැඩි කරා.
எத்தனை அரசாங்கங்கள் வந்தாலும் எங்களுடைய மக்களின் சம்பள பிரச்சனை பாராளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்ற அடிப்படை எண்ணத்தில் எங்களுடைய அரசாங்கம் முதல் முறையாக பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்திலே எங்களுடைய மலையக மக்களின் சம்பளத்தை குறித்து ஒரு முக்கியமான அடிப்படை விடயத்தை வைத்திருக்கிறது. அந்த வகையிலே இப்படி இது வந்து எங்களுடைய வெற்றியாகும், எங்களுடைய சமூகத்துக்கு கிடைத்த பெரிதான வெற்றி. ஆனாலும் கூட எங்களுடைய இருப்பை விரும்பாத ஒரு குழுவினர் எங்களுடைய இந்த மக்களின் பசிக்கு எதிரான பசிக்காக வழங்கப்பட்ட இந்த சம்பளத்தை வழங்கக்கூடாது என்று கூறி ஒரு வழக்கு தாக்கலை செய்துள்ளார்கள். இது சாதாரண சட்ட விடயம் அல்ல, பசிக்கு எதிரான ஒரு யுத்தம். எங்களுடைய மலையக சமூகத்தை இன்னுமாக அடிமையாக வைத்திருப்பதற்கு இவர்கள் போடுகின்ற ஒரு சூழ்ச்சி வலையே. நியாயமான சம்பளம் இவர்களுடைய உரிமை. இதை பெற்றுக் கொடுக்காமல் இருப்பது இது பெரும் அநீதி.